ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு உடனே வந்து மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அன்னபூர்ணி வந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து அந்த கோர்ட்டில் வந்து கொடுக்கக்கூடாது, அவங்க எந்த ஆதாரத்தையும் வந்து கொடுக்கக்கூடாது, அதை முதல்ல அதை வந்து தடுத்து நிறுத்தி அதை வந்து கொடுத்துட்டாங்க உன்னுடைய வேலைக்கு ஆபத்து, என்னுடைய அந்த வீட்டில் இருக்கிற என் தம்பி வந்து என்னை வந்து எதில் செருப்பை கழட்டி அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லிட்டாங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. உடனே வந்து நம்ம மேனேஜர் வந்துட்டு, ஐயோ என்னங்க இப்படி வந்து சொல்லி சொல்கிறீங்க, கடைசி நேரத்தில் வந்து இப்படி வந்து கவுத்தர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜர் வந்து ரொம்பவே வந்து பயப்படுறாருங்க. சரி ஓகே, எப்படி வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாரு மேனேஜர் இருந்துட்டு. மேனேஜர் மேனேஜர் நீங்கள்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அன்னபூர்ணிக்கிட்ட. அன்னபூர்ணி வந்து இருக்கிற சைஸுக்கும் நீங்கள் இருக்கிற சைஸுக்கும் வந்து ஒரே கையில் சுண்டு விரல தூக்கி போட்டு உங்களை வந்து போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து தெரியாமல் வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து விளையாடினீங்க அவ்வளோதான், நீங்கள் வந்து நாசனமாகிடுவீங்க, நாசனம் நாசனமாகிடுவீங்க அப்படின்றத மட்டும் நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு நம்ம டைலாக் வந்து சொல்லி சொல்லலாம். ஆனால் இருந்தாலே வந்து அன்னபூர்ணி வந்து கொ கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசினா வந்து கரெக்டாக வந்து விழுந்துருவாங்க. ஏன்னா வந்து அந்த மேனேஜர் வந்து விஜய் பக்கம் தான் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். மேனேஜர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் மேடம் வாங்க மேடம், உங்களுக்காக தான் வந்து சார் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, நீங்கள் வந்து ஏதோ வந்து ஆதாரம் வந்து கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சார் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஆதாரத்தை வந்து என்கிட்ட வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நேராக வந்து கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜர் வந்து அந்த ஆதாரத்தை வந்து கேட்டு வந்து வாங்குவாருங்க. அப்படி வந்து கேட்டு வந்து வாங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆதாரத்தை வந்து மொத்தமாக வந்து எரேஸ் பண்ணிடுவார். ஆனால் இருந்தாலே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த ஆதாரத்தை வந்து யாரை நம்பியாச்சும் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து யாரை நம்பியும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெரியும், யார் யார் வந்து எந்தெந்த நேரத்தில் வந்து எப்படி வந்து மாறுவாங்க அப்படின்றது எல்லாமே வந்து அன்னபூர்ணிக்கு வந்து தெளிவாக வந்து புரியும். அதனால் வந்து அன்னபூர்ணி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்ககிட்டலாம் வந்து கொடுக்க மாட்டேன், நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்ருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து அப்படி வந்து சொல்லி சொன்னது வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்களே, மல்லி வந்து வந்தால் இந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து மேனேஜரும் வந்து ஒரு திருட்டு களவாணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஏன்னா அதை வந்து எப்படி வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி தான் வந்து ஃபோன் பண்ணி மேனேஜர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே, அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மேனேஜரும் இதுக்கு வந்து கூட்டு களவாணியா, அப்போ வந்து அவனையும் வந்து இந்த இடத்துல வந்து தூக்கணும், அவனும் வந்து தூக்குனாதான் இந்த இடத்துல வந்து விஜய் சார் வந்து ரொம்பவே வந்து நல்லபடியான ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து போவார் அவருடைய சொத்து எல்லாமே வந்து மறுபடியும் வந்து அவருக்கே வந்து கிடைக்கும். இவங்க வந்து சொத்து வச்சுக்கிட்டுமே வந்து திரும்ப வந்து எனக்கு வந்து சொத்து வேணும், அது வேணும், நகை வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறது வந்து மிகவும் தவறான விஷயங்க. ஏன்னா வந்து உன் தம்பிக்குன்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்தாச்சு, அப்பயே வந்து நீ வந்து கேட்டிருக்கணும். இப்போ வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீ வந்து மறுபடியும் வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறது வந்து தவறான விஷயம். அது வேணும்னு நீ வந்து உன் தம்பிக்கிட்ட வந்து கேட்கல, தெரியாதனமாக வந்து திருட்டுத்தனமாக வந்து நீ வந்து ஆட்டியை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற பார்த்தியா, அதுதான் வந்து எங்களால் வந்து தாங்க முடியாத ஒரு விஷயம். உன் தம்பி கேட்டிருந்தா வந்து கண்டிப்பாக வந்து என் அக்காவுக்கு தானே, என் அக்காவுக்கு செய்யாமல் வந்து நான் வேறு யாருக்கு வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, தெரியாதனமாக நீ வந்து ஆட்டியை போடணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ட, பண்ணணும்னு நினச்சிட்ட. அது வந்து தெளிவாக வந்து நீ வந்து தம்பி இப்படி தான் வந்து தம்பி எனக்கு வந்து வேணும்டா, நீ வந்து குடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தா ஒரு வார்த்தை வந்து கேட்டு பார்த்துருந்துருக்கலாம். இப்படி கேட்டு பார்த்து கொடுக்காம போயிருந்தால் நீ வந்து பண்ணுறது வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானே வந்து உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் நீ வந்து என்ன பண்ணுற, கண்டிப்பாக வந்து என் தம்பி வந்து எனக்கு வந்து தரமாட்டான், அவங்ககிட்ட வந்து எப்படி வந்து கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌரவ குறைச்சல்லாம் அந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டியது வந்து வருது இல்லை உனக்கு. அதே மாதிரி இப்போ வந்து இந்த விஷயம்லாம் வந்து வெளியே தெரிய வந்ததுன்னா உன்னுடைய கௌரவம், சொத்து, பணம், அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய அங்கீகாரம் இதெல்லாம் வந்து எங்கே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கீங்க ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டும் வந்து தெரில. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.